வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி பவனீசன். இன்று இரண்டாம் நாள் ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளில் இந்த காணொளியில அரசு தலைவரான அனுரகுமார திசாநாயக்கா அவர்களினுடைய வடக்கு பயணம் தொடர்பான சில முக்கியமான கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறேன். உங்களுக்கு தெரிந்திருக்கும், அரசு தலைவரான அனுரகுமார திசாநாயக்கா அவர்களினுடைய இந்த பயணத்தின் போது அவர் செய்த பல செயல்கள் மக்களால் பெரிதும் வாழ்த்தப்படுகிறது. வாழ்த்துக்கள் மட்டும்தான் இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக விமர்சனத்துக்குரிய ஒரு முக்கிய சந்தர்ப்பமும் இருக்குது. அது என்னன்றதையும் இந்த காணொளியில தெளிவாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறேன். முழுமையாக பார்த்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நேற்றைய நாளில் இலங்கையினுடைய அரச தலைவரான அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு பயணம் வந்திருந்தார். அவர் யாழ்ப்பாணத்துக்கு வரப்போகிறார் என்று முன்பே அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இவருடைய வருகை என்பது பல வகையில் எதிர்பார்க்கப்பட்டது. உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஏற்கனவே செம்மணி மனித புதைகுழி அகழ்வு நடக்கிற அந்த காலப்பகுதியில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் யாழ்ப்பாணத்துக்கு வாரார் என்ற உடனே அவர் செம்மணிக்கும் வருவாரா என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. எனவே அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இந்த மனித புதைகுழி அகழ்ந்தெடுக்கப்படுகிற இந்த சூழல்ல வருவாரா என்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தது. ஆனாலும் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் செம்மணி மனித புதைகுழியை சென்று பார்வையிடவில்லை என்பது இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது. செம்மணி மனித புதைகுழியை பொறுத்த வரைக்கும் நேற்று நாற்பதாவது நாள் அகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. இரண்டாம் கட்டத்தினுடைய நாற்பதாவது நாள் அகழ்வு. முதலாம் கட்டம் இரண்டாம் கட்டம் சேர்த்து மொத்தமாக நேற்று வரைக்கும் இருநூற்று பதினெட்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. நூற்று தொன்னூற்று எட்டு மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மனித புதைகுழி என்பது இப்போது சர்வதேச அளவில் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிற நிலையில அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அந்த மனித புதைகுழியை வந்து பார்ப்பார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அவர் வரவில்லை. நேற்றைய நாள் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து முக்கியமான பல செயற்திட்டங்களை ஆரம்பித்து வைத்திருக்கிறார் என்று சொல்லலாம். குறிப்பாக மயிலிட்டி துறைமுகத்தினுடைய மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைத்திருக்கிறார். அடுத்த கட்டமாக யாழ்ப்பாணத்தில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய பிராந்திய அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. அது அதுபோல யாழ்ப்பாணத்தில் சர்வதேச துடுப்பாட்ட மைதானம் ஒன்று அமைக்கப்பட இருக்கிறது. அதனுடைய பெயர் பலகையும் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. எனவே அந்த இரண்டு பெயர் பலகைகளையுமே நான் வாசிக்கிறேன். நீங்க ஏற்கனவே பார்த்திருக்கலாம். அதுல இருக்கிற நல்ல விடயங்களை நாங்கள் எப்பவுமே வாழ்த்தோணும். என முன்னே காலத்தை எடுத்து பார்ப்பீர்களாக இருந்தால் ஒரு பெயர் பலகையை திறந்து வைக்கிறார்களோ அல்ல கல்வெட்டை திறந்து வைக்கிறார்களோ அதுல சிங்கள மொழிக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அது வடக்கில் திறந்து வைக்கப்பட்டாலும் சிங்கள மொழிக்குத்தான் முன்னுரிமை வழங்கப்படும். ஆனால் நேற்றைய நாளில் தமிழ் மொழிக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டதை பார்க்க முடிந்தது. அதை வாசிக்கிறேன். முதலாவது குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய அந்த பெயர் கல்வெட்டு திறந்து வைக்கப்பட்டதில் இருந்ததை வாசிக்கிறேன். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பொதுமக்களது நிதியை பயன்படுத்தி நிர்மாணிக்கப்பட்ட குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதலாம் திகதியன்று மாண்புமிகு சனாதிபதி அவர்களினால் திறந்து வைக்கப்பட்டது. இதுல முக்கியமான பல வாழ்த்துவதற்குரிய தகவல்கள் இருக்கு. முதலாவது தமிழுக்கு முன்னுரிமை, முதலாவதாக தமிழ் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய தகவல் என்னென்னா, இதுல அரச தலைவரான அனுரகுமார திசாநாயக்கா அவர்களினுடைய பெயர் பொறிக்கப்படவில்லை. இது இதுவரை காலமும் நடந்திருக்குதான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இப்படி நடந்ததே இல்லை. எனவே அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தன்னுடைய பெயரை பயன்படுத்தாமல் ஒரு பெயர் பலகையை திறந்து வைத்திருக்கிறார் என்றது உண்மையிலே வரவேற்கப்பட வேண்டியது. கடந்த காலங்களில் நீங்க எடுத்து பார்த்தா அதிமேதகு ஜனாதிபதி அவருடைய பெயர் போட்டு தான் வருமானா, இது மிக சாதாரணமாக அந்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட வேண்டும், தேவை இருக்கு என்ற அடிப்படையில் திறந்து வைக்கப்பட்டிருக்குது. இதுல இன்னொரு விமர்சனம் இப்போது சமூக வலைத்தளங்கள்லையும் சில அரசியல்வாதிகளும் சொல்லி பார்த்திருக்கிறேன். அது எவ்வளவு நிதியில திறந்து வைக்கப்பட்டது என்பது கட்டாயம் சொல்லப்பட வேண்டியது. அதுல சொல்லப்படாதது ஏற்றுக்கொள்ள முடியாதது. இந்த மாதிரி நல்லது இருந்தாலும் கூட அந்த நிதி எவ்வளவு செலவழிக்கப்பட்டது என்றதை போட்டிருக்கணும். பொதுமக்களினுடைய நிதி என்றது சொல்லப்பட்டாலும் அது எவ்வளவு என்றதை போட்டிருக்க வேண்டும் என்ற மாதிரியான ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. எனவே இது குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் திறந்து வைக்கப்பட்ட கல்வெட்டு, அதாவது பெயர் கல்வெட்டு. அடுத்ததாக இலங்கையில யாழ்ப்பாணம் மண்டைதீவு பகுதியில் சர்வதேச துடுப்பாட்ட மைதானம் ஒன்று வரப்போகிறது. அதற்கான பெயர் பலகையும் திறந்து வைக்கப்பட்டது. அதை வாசிக்கிறேன். இயற்கையாகவே திறமைகளை கொண்ட ஒவ்வொரு இலங்கை கிரிக்கெட் வீர வீராங்கனைகளுக்கும் தேசிய அணியை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கான சம வாய்ப்புகளை வழங்கும் எண்ணக்கருவின் அடிப்படையில் இலங்கை கிரிக்கெட் தேசிய அபிவிருத்தி பாதை திட்டத்தின் கீழ் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ள யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் அரங்கம் இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் கௌரவ தலைவர் உள்ளடங்கலான நிறைவேற்று குழுவினர் விடுத்த அழைப்பின் பேரில் விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகாரங்களுக்கான அமைச்சரின் பங்கேற்புடன் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் கௌரவ ஜனாதிபதி அவர்களின் கரங்களால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி அடிக்கல் நாட்டப்பட்டது என்று அந்த பெயர் பலகையில் குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த இடத்துல ஒரு பெரிய விமர்சனம் எழுந்திருக்கிறது. சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கிற மக்களினுடைய காணிகளை அபகரித்து இப்ப வரைக்கும் அது சட்டவிரோத விகாரை தான். எனவே அந்த சட்டவிரோத விகாரையினுடைய விகாராதிபதி அந்த மைதான அடிக்கல் நாட்டு நிகழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். மத தலைவர்களோடு அவரும் அழைக்கப்பட்டிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அவரிடம் ஆசி பெற்றிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு மத தலைவராக அவரிடம் ஆசி பெறுவதை நாங்கள் விமர்சிக்க முடியாது. ஒரு பத்து மத தலைவர்கள் வரிசையில் இருக்கும்போது ஒவ்வொரு வருடமும் ஆசி பெறுறாருண்டா அதை நாங்கள் எந்த வகையிலையும் எந்த மாதிரியும் சொல்ல முடியாது. ஆனால் இதில் இருக்கிற கேள்வி என்னண்டா, ஏன் மயிலிட்டி துறைமுகத்தில் அந்த நிகழ்வு நடைபெறுகிற போது அங்கே மத தலைவர்கள் அழைக்க படையில. சரி, அங்க அழைக்கப்பட்டா கட்டாயம் தையிட்டியினுடைய விகாரையினுடைய விகாராதிபதியும் அங்க வந்திருக்கணும். அது பக்கத்தில் இருக்கின்றதால அழைப்பு விடுத்திருப்பார்கள். எனவே அவரை அழைக்காம விட்டா விமர்சனமாகும், அவரை அழைத்தா தமிழ் மக்கள் மத்தியில் விமர்சனமாகும் என்ற அடிப்படையில் அங்க தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்றதை வெளிப்படையாக உணர முடியுது. அடுத்த கட்டமாக இந்த மைதானத்தினுடைய அடிக்கல் நாட்டு நிகழ்வில மக்களினுடைய காணிகளை அபகரித்து அவர்களுடைய அனுமதி இல்லாம அந்த இடத்தை சட்டவிரோத விகாரையை கட்டியிருக்கிற அந்த விகாரையினுடைய விகாராதிபதி அங்க அழைக்கப்படுகிறார் என்றால், அதை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்றால் இதுல வெளிப்படுகிற விடயம் என்ன? அவர் அழைக்கப்பட்டதன் மூலமாக ஓரளவு மறைமுகமாக விளங்குறது என்னென்னா அந்த தையிட்டி விகாரை அப்படியே இருக்க போதுன்றதுதான் விளங்குது. அடுத்த கட்டமாக மாற்று காணிகள் வழங்க போறார்களா, இழப்பீடு வழங்க போறார்களான்றது தெரியல. ஆனா அந்த சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இடம், இந்த காணியினுடைய உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வாரது எங்கள் காணி எங்களுக்கு வேண்டும் என்று. அதை நிறைய பேர் மறுக்கலாம், மறுதளிக்கலாம். உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் ஒரு அபிவிருத்தி குழு கூட்டம் நடந்த நேரத்தில் இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக ஒரு கேள்வி கேட்கப்பட்ட போது அங்க தமிழ் தரப்புக்குள்ளேயே ஒரு முருகலான நிலை ஒன்று உருவாக்கப்பட்டது. ஒரு அரசு தலைவரை நோக்கி ஒரு பொது இடத்துல ஒரு தையிட்டி விகாரைக்கான தீர்வு என்னன்றதை கேட்கிற போது அதை குழப்புறதுக்கான நிலையில் யார் இருந்தாலும் அது தவறானது. அப்படி ஒரு நிலை ஏற்கனவே இருந்திருந்தது. எனவே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அந்த நேரம் கூட அதுக்கு பதில் வழங்காம மழுப்பி சென்றதை பார்க்க முடிந்தது. இப்ப இந்த சம்பவம் பெரிய அளவில் தமிழ் மக்களுக்கு பெரும் பாடமாக அமைந்திருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு மாவட்டத்தில் தமிழர்கள் அதிகமாக வாழ்கிறார்கள் என்றால் அங்கே தமிழ் தான் முதன்மைப்படுத்த வேண்டும். இதுவரை காலமும் நடக்கல, அது இப்பதான் நடக்குதுன்றது வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். அந்த செயலை செய்த இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் உண்மையிலே வாழ்த்து சொல்லணும், அதுல தவறில்லை. அதே மாதிரி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தன்னுடைய பெயர் போட்டு விளம்பரம் செய்யாம அதை ஒரு அரசு தலைவராக ஒரு பத்து ஆண்டுக்கு பிறகு பார்த்தா அந்த அந்த காலத்தில் யார் அரசு தலைவராக இருந்தார் என்றதை பார்த்து தான் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் என்ற பெயர் உச்சரிக்கப்படுமே தவிர அப்படி இல்லாட்டி இலங்கையினுடைய அரசு தலைவராக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு நிலை தான் இருக்கும். எனவே இந்த இரண்டுமே வந்து வாழ்த்தப்பட வேண்டியது, வரவேற்கிறோம். சில நல்ல செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. அதாவது மயிலடி துறைமுக அபிவிருத்தியாக இருக்கட்டும், மைதானம் வாரது அமைக்கப்படுற இடம் பிழையா சரியானு தெரியல, ஆனால் ஒரு மைதானம் வாரதுன்றது வரவேற்கப்பட வேண்டியது. அதை நாங்கள் எதிர்காலத்தில் என்னென்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லது நிறைய நடக்குது. அடுத்தது கடவு சீட்டு பெறதுக்காக கொழும்புக்கு போகணும், வவுனியாவுக்கு போகணும் என்ற ஒரு நிலையில இருக்கிறவர்கள் இனி யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர்கள் யாழ்ப்பாணத்திலேயே கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்றதுக்கான குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அமை அமைக்கப்பட்டிருக்கு. எனவே இதெல்லாம் நல்லது, வரவேற்கிறோம். ஆனா இது எல்லாம் தந்து கொண்டு மறுபக்கத்தில் எங்களுடைய காணிகளுக்குள்ள, அதாவது தமிழ் மக்களினுடைய காணிகளுக்குள்ள கட்டப்படுகிற சட்டவிரோதமான விகாரைகளை அரசு தலைவரான அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஆதரித்து நிற்கிறாரா என்ற ஒரு பெரும் கேள்வி இங்கு எழுந்திருக்குது. இது வெளிப்படையாகவே உணர்ந்து கொள்ள முடியுது. ஒரு சட்டவிரோத விகாரையை ஆதரித்தது போன்ற ஒரு தோற்றம் தான் வெளிப்படையாகவே தெரிகிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிவு செய்யுங்க. அடுத்த கட்டமாக செம்மணி மனித புதைகுழிக்கு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் போவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் போகல. இன்றைய நாளில் முல்லைத்தீவுக்கு சென்றிருக்கிறார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் வட்டுவாகல் பாலம். அந்த வட்டுவாகல் பாலம் புதிதாக அமைக்கப்படுவதற்கான பெயர் பலகையும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதுவும் உண்மையிலே வரவேற்கப்பட வேண்டியது. ஆனால் இதுல இருக்கிற ஒரு பொதுவான கருத்து, இப்ப நான் இந்த கருத்தை சொல்ற நேரத்தில் இந்த பாலம் புதிதாக கட்டப்பட வேண்டாம் என்றது என்னுடைய கருத்து அல்ல. இப்ப நீங்க பல இடங்களுக்கு போயிருப்பீங்க, நீங்க பாருங்க, ஒரு புதிய பாலம் இருக்கும், அதுக்கு பக்கத்துல பழைய பழைய பாலம் இருக்கும். உதாரணமாக மட்டக்களப்பு கல்லடி பாலத்தை எடுத்துக்கொண்டா ஒரு புதிய பாலம் கட்டப்பட்டிருக்கும், அதுக்கு பக்கத்துல ஒரு பழைய பாலம் இருக்கும். அதே மாதிரி நான் திருகோணமலைக்கு போன நேரம் சில இடங்களில் பார்க்க முடிந்தது. எனக்குண்டா இறக்கக்கண்டி என்ற ஒரு பாலம் இருக்குது, இறக்கக்கண்டி பாலம். அந்த இறக்கக்கண்டி கண்டி பாலம் ஒரு புதிய பாலம் போகுது, அதுக்கு பக்கத்துல ஒரு பழைய பாலம் போகுது. அந்த பழைய பாலத்தை அவர்கள் இடிக்கல. என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு என்னென்றா, இந்த முல்லைத்தீவினுடைய வட்டுவாகல் பாலம் என்றது ஒரு பெரும் வரலாற்றினுடைய ஒரு ஆவணமான ஒரு இடம். வட்டுவாகல் பாலம் என்றால் அது அப்படி, அதாவது உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். எனவே அந்த இடத்துல ஒரு புதிய பாலத்தை பக்கத்தில் அமைச்சு கொண்டு அந்த பாலத்தை, பழைய பாலத்தை இடிக்காம விடுறதுக்கான ஒரு முயற்சியை இந்த அரசியல்வாதிகள், எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் மேற்கொள்ளணும். ஆனால் அவர்கள் மேற்கொள்வார்களான்றது தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அது நடக்கணும், அதுதான் சரியானதாக இருக்கும் என்றது என்னுடைய கருத்து. அடுத்த கட்டமாக நீங்க சில காலத்தில் அங்க போவீர்களாக இருந்தா அந்த பாலத்தில் நிறைய பேர் இறால் பிடிக்கிறத பார்க்க முடியும் இரவு வேளையில். அந்த மாதிரியான ஒரு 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 சிறப்பான ஒரு இடமாகவும் இருக்குது. அதை விட வரலாற்றிலேயுமே எங்களுக்கு பெரும் வலியை உணர வைக்கிற அல்லது எங்களுடைய வரலாற்றில் என்ன நடந்திருக்கின்றது அந்த பாலத்தின் மூலமாக கூட கடத்தி கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த அரசாங்கம் இதை செய்யுமான்றது தெரியல. ஆனால் தமிழ் அரசியல்வாதிகள் முடிந்த அளவு அழுத்தம் கொடுத்து பழைய பாலத்தை இடிக்காம புதிய பாலத்தை பக்கத்தில் கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துறது நல்லதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல புதிய பாலம் அமைக்கப்படுற அந்த செயற்திட்டம் வரவேற்கப்பட வேண்டியது, வாழ்த்தப்பட வேண்டியது. முல்லைத்தீவு மக்களினுடைய நீண்டகால எதிர்பார்ப்பு அது. அந்த பாலம் அமைக்கப்படட்டும். ஆனால் அந்த பழைய பாலம் அப்படியே இருக்கிற மாதிரி இருந்தா நல்லதுன்றது என்னுடைய கருத்து. இது பற்றிய உங்களுடைய கருத்தை நீங்க பதிவு செய்யுங்க. அடுத்த கட்டமா தென்னை பயிற்சியை ஊக்குவிக்கிறதுக்கான சில செயற்திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு வரும்போது கச்சதீவுக்கும் பயணம் செய்திருந்தார் என்பது முக்கியமானது. கச்சதீவை இலங்கை விட்டு கொடுக்கிறதுக்கு முடியுமா? இலங்கை இலங்கை அந்த கச்சதீவை இந்தியாவுக்கு விட்டு கொடுக்குமா? விட்டு கொடுக்காது என்று சொன்னால் தையிட்டி விகாரையினுடைய காணியை அந்த உரிமையாளர்கள் எப்படி விட்டு கொடுப்பார்கள்? இந்தியா இலங்கைக்கு அன்பாக கொடுத்ததாக சொல்லப்படுது, அன்பளிப்பாக கொடுத்ததாக சொல்லப்படுது. ஆனால் கடந்த காலங்களில் அது இலங்கையிட்ட இருந்து உரித்து ரீதியாக இலங்கைக்கு இப்போ இலங்கைக்கு தான் சாதகமானது என்ற மாதிரி சொல்லப்பட்டாலும் இந்தியா கொடுக்காம வச்சிருந்தா அது இந்தியாவுக்கு தான். இல இந்தியாவுக்கு இந்தியா இப்போ இலங்கை கொடுத்துட்டு இலங்கையிட்ட இருந்து அதை வேண்ட போறோம்ன்ற அரசியல் ரீதியாக அவர்கள் கருத்து சொல்றார்கள். இப்போ கச்சத்தீவு கொடுக்கிறதா இல்லையான்றது என்னுடைய கருத்து இல்லை. அங்கே கொடுக்க முடியாதுன்ற ஒரு மனநிலையில அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கருத்து சொல்லி இருக்கிறார். இது வந்து எங்களுடைய மக்களினுடைய தீவு, அதை விட்டு கொடுக்க முடியாது, அதுக்காக தொடர்ந்தும் செயற்படுவேன் என்று. எனவே அப்படியான ஒரு மனநிலையில் இருந்து கொண்டு தையிட்டி விகாரையை வந்து ஆதரிக்கிற மாதிரி, அவர் ஆதரிக்கிறார்ன்றதை வெளிப்படையாக சொல்லாட்டியும் மறைமுகமாக அது தெளிவாக விளங்குது. இலங்கை கச்சத்தீவை இந்தியாவுக்கு கொடுக்கறதுக்கு சம்மதம் இல்லையண்டா தையிட்டி விகாரையினுடைய காணிகளை மக்கள் அந்த விகாரைக்கு கொடுக்கிறதுக்கான தேவையும் சாதகமும் இல்லை என்றதை தான் உறுதியாக சொல்ல முடியும். அடுத்தது இன்னொரு முக்கியமான தகவல், இந்த தையிட்டி விகாரையினுடைய காணி உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக தங்களுக்கு அந்த காணி தான் வேண்டும், அதை தவிர வேறு காணி வேண்டாம் என்று சொல்றார்கள். இதை பொதுமக்கள் யாராவது விமர்சிப்பவர்கள் இருந்தால் அந்த விமர்சிக்கிறவர்கள் நீங்க நேராக வாங்கோ, உங்களுடைய காணியை எனக்கு தாங்கோ, அதாவது பவனீசனான எனக்கு தாங்கோ, நான் இன்னொரு இடத்த உங்களுக்கு காணி வாங்கி தாரேன், அதை நீங்க ஏற்றுக்கொள்ளுவீங்களா இல்லை? ஏனெண்டா உங்களுடைய அப்பாவோ அம்மாவோ பாட்டனோ பூட்டியோ உங்களுக்கு அன்பாக கொடுத்துருப்பார், தம்பி இந்த காணி உனக்குத்தான், இதை நீ விட்டே கொடுக்கக்கூடாது, எங்கேயும் விற்கக்கூடாது, இது எந்த காலத்திலையும் பரம்பரை பரம்பரையாக எங்களுக்குள்ளேயே இருக்கணும் என்ற ஒரு கனவோட ஆசையோட சொல்லி போட்டு போயிருந்தா நீங்க அதை எப்படி விட்டு தருவீங்க? அப்ப உங்களால விட்டு தர முடியலை என்று சொன்னா தையிட்டி விகாரை கட்டப்பட்டிருக்கிற அந்த காணியினுடைய உரிமையாளர்கள் எப்படி அதை விட்டு கொடுக்க முடியும்? இந்த மாதிரியான கேள்விகளை உங்களுக்குள்ள எழுப்பிக் கொள்ளுங்க. தொடர்ச்சியாக இந்த மாதிரி தான் நடக்குது. அந்த அனுரகுமார திசாநாயக் அவர்கள் சொல்லியிருந்தது காணிகள் படிப்படியாக விடுவிக்கப்படும் என்று. ஆனால் காணிகள் விடுவிக்கப்படும் என்று சொல்லப்பட்டாலும் அந்த விகாரை கட்டப்பட்ட அந்த காணியை அவர்கள் விடுவிக்கிற மனநிலையில் இருக்கிறார்களான்னு தெரியல. எதிர்காலத்தில் என்ன நடக்குதுன்றது நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசு தலைவரான அனுரகுமார திசாநாயக்கா அவர்களினுடைய வடக்கு பயணம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரை pavaneesan kural என்ற இந்த யூடியூப் சேனலை Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்து பக்கத்தில் இருக்கிற மணிபத்தன் பெல் ஐக்கானை அழுத்தி இணைந்திருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொளியும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.